ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம பார்க்கக்கூடியது பயிற்சி ஒன்று புள்ளி ஆறில் ஃபஸ்ட்டு அஞ்சு கணக்கு பார்த்துட்டோம். இப்போ ஆறாவது கணக்கு பார்க்க போகிறோம். சுருக்குகன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு கணக்கு இருக்குது ஆறில். ஃபஸ்ட்டு கணக்கை பாருங்கள். மூணின் அடுக்கு ரெண்டு the whole power மூணு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணின் அடுக்கு அஞ்சு the whole power minus ரெண்டு பதினெட்டின் அடுக்கு ரெண்டு. இந்த அடுக்கை என்ன சொல்லுவாங்கன்னா கோபுர அடுக்கும்பாங்க. மூணின் அடுக்கு ரெண்டு, அதுக்கு மேலே மூணுன்னா இந்த ரெண்டையும் பெருக்கணும். அப்போ மூணின் அடுக்கு ஈர் மூணா ஆறு பெருக்கல் இந்த ரெண்டுக்குமே இந்த அடுக்கு சொந்தம். அப்போ ரெண்டின் அடுக்கு மைனஸ் ரெண்டு பெருக்கல் மூணின் அடுக்கு ஐ ரெண்டா பத்து மைனஸ் பத்து பெருக்கல் பதினெட்டின் அடுக்கு ரெண்டுன்னு இருக்காங்க. அந்த பதினெட்டை எப்படி பிரிக்க போகிறோன்னா ரெண்டால் போடுங்க. ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டு, மறுபடி மூணால் போடுங்க. அப்போது ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு the whole power ரெண்டு. அப்போ மூணின் அடுக்கு ஆறு பெருக்கல் ரெண்டின் அடுக்கு மைனஸ் ரெண்டு பெருக்கல் மூணின் அடுக்கு மைனஸ் பத்து பெருக்கல் ரெண்டின் அடுக்கு ரெண்டு பெருக்கல் மூணின் அடுக்கு ரெண்டு பெருக்கல் மூணின் அடுக்கு ரெண்டு. இப்போ பாருங்கள், இது எல்லாத்துக்குமே இந்த ரெண்டு சொந்தம். அதனால தான் ரெண்டின் அடுக்கு ரெண்டு, மூணின் அடுக்கு ரெண்டு, மூணின் அடுக்கு ரெண்டு. இப்போ எங்கெல்லாம் பகுதி சமமாக இருக்குது பாருங்கள். ஆ இப்போ இந்த பகுதி சமமாக இருக்குது. பகுதினா அடிமானம், சாரி அடிமானம் சமமாக இருக்குது. அப்போ அடுக்கை கூட்டலாம். அடிமானம் சமமாக இருக்கும்போது பெருக்கும் பொழுது அடுக்கை கூட்டலாம். அப்போ மூணின் அடுக்கு ஆறு மைனஸ் பத்து ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு பெருக்கல் ரெண்டின் அடுக்கு மைனஸ் ரெண்டு கூட்டல் ரெண்டு. இப்போ பாருங்க, ஒரே குறியாக இருந்தால் கூட்டி அதே குறி. அப்போ ஆறு கூட ரெண்டை கூட்டினா எட்டு பத்து. அப்போ மூணின் அடுக்கு பத்து மைனஸ் பத்து பெருக்கல் ரெண்டின் அடுக்கு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு என்னவாயிரும்? ஜீரோவாயிரும். பத்து மைனஸ் பத்து ஜீரோ. அப்போ மூணின் அடுக்கு ஜீரோ பெருக்கல் ரெண்டின் அடுக்கு zero. Anything power zero equal to ஒன்று. அப்போ ஒன்று பெருக்கல் ஒன்று ஈக்குவல் டு மதிப்பு என்ன? ஒன்று. சரி, இப்போ ரெண்டாவது கணக்குக்கு போகலாமா? ரெண்டாவது கணக்கு பாருங்கள். ஒம்போதின் அடுக்கு ரெண்டு, ஒம்போதின் அடுக்கு ரெண்டு பெருக்கல் ஏழின் அடுக்கு மூணு பெருக்கல் ரெண்டின் அடுக்கு அஞ்சு பை எண்பத்தி நாலின் அடுக்கு மூணுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த மூணை எப்படி பிரித்து எழுதிக்கலான்னு பாருங்க. ஒம்போதை எப்படி பிரித்து எழுதிக்கலான்னா மூணு பெருக்கல் மூணுன்னு எழுதிக்கலாமா? The whole power ரெண்டு பெருக்கல் ஏழின் அடுக்கு மூணு பெருக்கல் ரெண்டின் அடுக்கு அஞ்சு பை எண்பத்தி நாலு. எண்பத்தி நாலை எப்படி எழுதுறோன்னு பாருங்கள். ரெண்டால் போடலாமா?
நாற்பத்தி ரெண்டு, மறுபடி ரெண்டு இருபத்தி ஒன்று, மறுபடி மூணு ஏழு மூணா இருபத்தி ஒன்று. சரி, அப்போ எப்படி எழுதலாம்னா ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் ஏழு the whole power மூணு, எண்பத்தி நாலு இப்படி எழுதியிருக்கோம். இப்போ என்ன பாருங்கள், மூணின் அடுக்கு ரெண்டு பெருக்கல் இந்த ரெண்டுக்குமே வந்து இந்த ரெண்டு சொந்தம். அப்போ மூணின் அடுக்கு ரெண்டு மூணின் அடுக்கு ரெண்டு ஏழின் அடுக்கு மூணு ரெண்டின் அடுக்கு அஞ்சு பை ரெண்டின் அடுக்கு மூணு. ஏன்னா இது எல்லாத்துக்குமே பொதுவாக தான் அந்த மூணு இருக்குது. அப்போ ரெண்டின் அடுக்கு மூணு ரெண்டின் அடுக்கு மூணு மூணின் அடுக்கு மூணு ஏழின் அடுக்கு மூணு. சரி, இப்போ எப்படி செய்ய போகிறோம்னு பாருங்கள். இங்கே மேலே அடுக்க கூட்டிக்கலாமா? அப்போ மூணின் அடுக்கு ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலு பெருக்கல் ஏழின் அடுக்கு மூணு பெருக்கல் ரெண்டின் அடுக்கு அஞ்சு பெருக்கல். பாருங்கள், இங்கே எப்படி இருக்குது? அடுக்க கூட்டிக்கலாமா? அப்போ ரெண்டின் அடுக்கு எத்தனை இருக்குது? மூணு ப்ளஸ் மூணு ஆறு. அப்போ மேலே வரும்போது ரெண்டின் அடுக்கு மைனஸ் ஆறு, மூணின் அடுக்கு மேலே வரும்போது மைனஸ் மூணு, ஏழின் அடுக்கு மைனஸ் மூணு. சரி, இப்போ பாருங்கள், இங்கே மூணு இருக்குது, இங்கே மூணு இருக்குது. அப்போ மூணின் அடுக்கு நாலு மைனஸ் மூணு பெருக்கல் ஏழின் அடுக்கு மூணு மைனஸ் மூணு பெருக்கல் ரெண்டின் அடுக்கு அஞ்சு மைனஸ் ஆறு. இப்போ மூணின் அடுக்கு நாலு மைனஸ் மூணு மூணின் அடுக்கு ஒன்று, ஏழின் அடுக்கு ஜீரோ, ரெண்டின் அடுக்கு மைனஸ் ஒன்று. ம் இப்போ இந்த மூணின் அடுக்கு ஒன்றுங்கிறது மூணாக இருக்கும். ஏழின் அடுக்கு ஜீரோ என்னவாயிரும்? ஒன்றாயிரம். ரெண்டின் அடுக்கு மைனஸ் ஒன்று, ஒன்று பை ரெண்டின் அடுக்கு ஒன்று ஈக்குவல் டு ஓர் மூணு மூணு பை ரெண்டு. ஆன்சர் என்னது? மூணு பை ரெண்டு. அடுத்து மூணாவது கணக்கு பாருங்கள். ரெண்டின் அடுக்கு எட்டு பெருக்கல் ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு. இது எதால் வகுப்படும்னா ரெண்டால் வகுப்படாது. ஏன்னா இது ஜீரோ ஒன்று ரெண்டில் முடியலை, மூணால் போடுதோம். ஏழு மூணா இருபத்தொன்று, ஈர் மூணா ஆறு, மீதி ரெண்டு இருபத்தி ஏழு, ஒம்பித் மூணா இருபத்தி ஏழு. மறுபடி மூணால் போடுதோம். ஈர் மூணா ஆறு, மீதி ஒன்று, நா மூணா பன்னெண்டு, மும்மூணா ஒம்பது. மூணால் போடுதோம். எம் மூணா இருபத்தி நாலு, ஓர் மூணு மூணு. மறுபடி மூணால் போடுதோம். ஈர் மூணா ஆறு, மீதி ரெண்டு இருபத்தொன்று, ஏழு மூணா இருபத்தொன்று. மூணால் போடுதோம். ஒம்பித் மூணா இருபத்தி ஏழு, மும்மூணா ஒம்பது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. அப்போ ரெண்டின் அடுக்கு எட்டு பெருக்கல், இதை எப்படி எழுதிக்கலாம்னா மூணு பெருக்கல் மூணு போட்டால் போட்டோம்னா ரெண்டு மூணின் அடுக்கு ஏழு பை இதை எப்படி பிரிச்சிருக்கோம்னா மூணின் அடுக்கு ஏழு, மூணின் அடுக்கு அஞ்சு பெருக்கல் முப்பத்தி ரெண்டு. முப்பத்தி ரெண்டை பாருங்கள், ரெண்டால் போடுதோம் பதினாறு, மறுபடி ரெண்டால் போடுதோம் எண் ரெண்டா பதினாறு, ரெண்டு நாலு ரெண்டா எட்டு, ஈ ரெண்டா நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்போ ரெண்டின் அடுக்கு அஞ்சு. இப்போ எல்லாமே மேலே போகுமா? அப்போ ரெண்டின் அடுக்கு எட்டு பெருக்கல் மூணின் அடுக்கு ஏழு பெருக்கல் மூணின் அடுக்கு மைனஸ் அஞ்சு. இந்த ப்ளஸ் அஞ்சு மேலே போகும்போது என்ன அஞ்சாயிரம்? மைனஸ் அஞ்சாயிரம். பெருக்கல் ரெண்டின் அடுக்கு மைனஸ் அஞ்சு. அப்போ இந்த ரெண்டையும் கூட்டலாமா? அப்போ ரெண்டின் அடுக்கு எட்டு மைனஸ் அஞ்சு பெருக்கல் மூணின் அடுக்கு ஏழு மைனஸ் அஞ்சு. ரெண்டின் அடுக்கு எட்டு மைனஸ் அஞ்சு என்ன கிடைக்கும்? மூணு பெருக்கல் மூணின் அடுக்கு ஏழு மைனஸ் அஞ்சு ரெண்டு. ரெண்டின் அடுக்கு மூணுன்னா என்ன அர்த்தம்? ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு, ஈரெண்டா நாலு, நாலு ரெண்டா எட்டு பெருக்கல் மும்மூணா ஒம்பது, எம் எட்டு ஒம்போதா எழுபத்தி ரெண்டு. புரிஞ்சுதா? அடுத்து ஏழாவது அடுத்து ஏழாவது கணக்கு எக்ஸின் தீர்வு காண்கன்னு இருக்காங்க. ரெண்டின் அடுக்கு ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று பை எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் டு நாலு. இப்போ எக்ஸோட தீர்வு காண்கன்னு இருக்காங்க. இது மேலே போயிடும். அப்போ என்ன ஆகும்? ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று பெருக்கல் ரெண்டின் அடுக்கு மைனஸ் எக்ஸ், இது அடுக்கு வந்து மைனஸ் எக்ஸ் மைனஸ் ரெண்டுன்னு மாறும். அப்படி இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா அடிமானம் சகு சமமாக இருக்கும் பொழுது அடுக்கை கழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி கழிக்கணுனாலும் கழிச்சுக்கலாம். இன்னொரு ஸ்டெப்பும் பாருங்கள். இதுக்கு அடுத்த ஸ்டெப்பு கழிக்கதா இருந்தால் எப்படி கழிக்கணும் அப்படின்னா இதுலேருந்து பாருங்கள், ரெண்டின் அடுக்கு ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று இதை கழிக்க போகிறோம். அப்போ மைனஸ் எக்ஸு மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டு நாலு. ரெண்டு எக்ஸ்லேருந்து எதுவுமே இல்லைன்னா ஒரு எக்ஸ், ரெண்டு எக்ஸ்லேருந்து ஒரு எக்ஸை கழிச்சோம்னா ரெண்டின் அடுக்கு எக்ஸ். இது என்ன கிடைக்கும்? ஒரே குறியாக இருந்தால் கூட்டி அதே குறி, ரெண்டின் அடுக்கு மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு ஈக்குவல் டு இந்த நாலை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னு பாருங்கள். நாலு ஈ ரெண்டா நாலு, அப்போ ரெண்டின் அடுக்கு ரெண்டு. அப்போ இங்கே பாருங்கள், ரெண்டுக்கும் இடையில என்ன குறி இருக்குது? சமக்குறி இருக்குது. அடிமானம் சமமாக இருக்குது, அப்போ அடுக்கு சமமாக இருக்கும். அப்போ எக்ஸ் மைனஸ் மூணு ஈக்குவல் டு ரெண்டு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இந்த மைனஸ் மூணு அந்த சைடு போகும்போது என்ன மூணு ஆகும்? ப்ளஸ் மூணு ஆகும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மதிப்பு எத்தனை? அஞ்சு. அடுத்து ஏழில் ரெண்டாவது கணக்கு எக்ஸின் மதிப்பு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், பெருக்கும் பொழுது அடுக்கை கூட்ட வேண்டும். அப்போ அஞ்சின் அடுக்கு அஞ்சு ப்ளஸ் மைனஸ் நாலு ப்ளஸ் எக்ஸ் பை அஞ்சின் அடுக்கு பன்னெண்டு ஈக்குவல் டு அஞ்சின் அடுக்கு மைனஸ் அஞ்சு. இப்போ பாருங்கள், அஞ்சுலேருந்து மைனஸ் நாலு கழிச்சா எவ்வளவு? ஒன்று. அப்போ அஞ்சின் அடுக்கு ஒன்று ப்ளஸ் எக்ஸ் பை அஞ்சின் அடுக்கு பன்னெண்டு ஈக்குவல் டு அஞ்சின் அடுக்கு மைனஸ் அஞ்சு. அடுக்கு அடிமானம் சமமாக இருக்கும் பொழுது அடுக்கை வகுக்கும் பொழுது அடுக்கை கழிக்க வேண்டும். அஞ்சின் அடுக்கு ஒன்று ப்ளஸ் எக்ஸ் மைனஸ் பன்னெண்டு ஈக்குவல் டு அஞ்சின் அடுக்கு மைனஸ் அஞ்சு. ஒன்றுலேருந்து மைனஸ் பன்னெண்டு கழிச்சா மைனஸ் பதினொன்று. அப்போ அஞ்சின் அடுக்கு எக்ஸ் மைனஸ் பதினொன்று ஈக்குவல் டு அஞ்சின் அடுக்கு மைனஸ் அஞ்சு. இங்கே பாருங்கள், சமக்குறி இருக்குது, அடிமானம் எப்படி இருக்குது? சமமாக இருக்குது. அப்போ அடுக்கு சமமாக இருக்கும். எக்ஸ் மைனஸ் பதினொன்று ஈக்குவல் டு மைனஸ் அஞ்சு. எக்ஸ் ஈக்குவல் டு இந்த மைனஸ் பதினொன்று அந்த சைடு போகும்போது என்ன பதினொன்றா மாறும்னா ப்ளஸ் பதினொன்றா மாறும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன கிடைக்கும்? வெவ்வேறு குறியாக இருந்தால் கழித்து பெரிய நம்பருக்கு முன்னால் உள்ள குறி. அப்போ பதினொன்னுலேருந்து அஞ்சை கழிச்சா ஆறு, பெரிய நம்பருக்கு முன்னால் ப்ளஸ் ஆறு. அப்போ எக்ஸின் மதிப்பு என்னது? ப்ளஸ் ஆறு. அடுத்த கணக்கு எட்டாவது கணக்கு, அடுக்குகளை பயன்படுத்தி விரிவாக்கம் செய்கன்னு இருக்காங்க. இதை எப்படி வாசிக்கும்னா ஆறாயிரத்தி ஐம்பத்தி நாலு புள்ளி மூணு ரெண்டு ஒன்று எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஒன்று நாலு அப்படின்னு வாசிக்கணும். இப்போ இதை பாருங்கள், இதை எப்படி எழுதணும் அப்படின்னா அடுக்குகளை பயன்படுத்தின்னு இருக்காங்க. ஆறு பெருக்கல், இதுக்கு அடுத்து எத்தனை ஸ்தானம் இருக்குது? மூணு ஸ்தானம் இருக்குது. அப்போ பத்தின் அடுக்கு மூணு ப்ளஸ் இப்போ ஆறின் அடுக்கு ஆறு பெருக்கல் பத்தின் அடுக்கு மூணுங்கிறோம். இந்த புள்ளிக்கும் இந்த ஆறுக்கும் இடையில எத்தனை ஸ்தானம் இருக்குது? மூணு ஸ்தானம் இருக்குது. அப்போ மூணு. அடுத்து பாருங்கள், ஜீரோ ஜீரோ பெருக்கல் பத்தின் அடுக்கு புள்ளிக்கும் இதுக்கும் இடையில எத்தனை ஸ்தானம்? ரெண்டு ஸ்தானம் இருக்குது. அப்போ பத்தின் அடுக்கு ரெண்டு ப்ளஸ் அடுத்து அஞ்சு பெருக்கல் பத்தின் அடுக்கு ஒரு ஸ்தானம் இருக்குது. அப்போ பத்தின் அடுக்கு ஒன்று ப்ளஸ் நாலு பெருக்கல் பத்தின் அடுக்கு ஜீரோ, அடுத்து ப்ளஸ் மூணு இன்ட்டு புள்ளிக்கு அப்புறம் எத்தனை ஸ்தானத்தில் இருக்குது? ஒரு ஸ்தானத்தில் இருக்குது. அப்போ பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு பெருக்கல் பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு. இதுதான் அடுக்குக்குறி வடிவம். ரெண்டாவது கணக்கு பாருங்க, எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஒன்று நாலு. அப்போ இதை எப்படி எழுதலாம்? எட்டு பெருக்கல், இந்த எட்டுக்கும் புள்ளிக்கும் இடையில எத்தனை? ரெண்டு ஸ்தானம் இருக்குது. அப்போ பத்தின் அடுக்கு ரெண்டு ப்ளஸ் ஒம்பது பெருக்கல் பத்தின் அடுக்கு ஒன்று ப்ளஸ் ஏழு பெருக்கல் பத்தின் அடுக்கு ஜீரோ, எதுவுமே இல்லை, ப்ளஸ் ஒன்று பெருக்கல் பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்று ப்ளஸ் நாலு பெருக்கல் பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு.
ம் இப்போ ஒன்பதாவது கணக்கு பாருங்கள். எண்ணை திட்ட வடிவில் எழுதுங்கன்னு இருக்காங்க. எட்டும் ஒம்போதும் அப்படியே ரிவர்ஸில் இருக்குது. இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா நம்பர் கொடுத்துட்டு இப்படி எழுத சொல்லியிருக்காங்க. இப்போ இப்படி கொடுத்துட்டு இப்படி எழுத சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு பார்க்கும்போது என்ன செய்யணும்னா அடுக்கு வந்து இறங்கு வரிசையில் இருக்கான்னு பார்க்கணும். நாலு மூணு ரெண்டு ஒன்று. இங்கே ஒன்றுன்னு இருந்தால் அது என்ன அர்த்தம்னா பத்தின் அடுக்கு ஜீரோன்னு அர்த்தம். இப்போ இறங்கு வரிசையில் இருக்குது, அப்போ அப்படியே எழுதிக்கலாம். எட்டு நான் போட்டாச்சா? அடுத்து எப்படி போடணும்னு பாருங்கள். எட்டு ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு புள்ளி வச்சுக்கணும். இங்கே ஆக்சுவலாக என்ன இருக்கணும்? ஃபஸ்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் நாலு தான் இருக்கணும். இங்கே என்ன இருக்குது? மைனஸ் ரெண்டு இருக்குது, மைனஸ் ஒன்று இல்லை. அதனால் என்ன போட்டுக்கணும்? ஜீரோ. அடுத்து மைனஸ் ரெண்டு பக்கத்தில் என்ன இருக்குது? நாலு இருக்குது, அப்போ நாலு. மைனஸ் மூணு இருக்கா? இல்லை, அப்போ ஜீரோ. மைனஸ் நாலு, மைனஸ் நாலுக்கு முன்னால் என்ன இருக்குது? ஏழு இருக்குது, அப்போ ஏழு போட்டாச்சு. புரிஞ்சுதா? அடுத்து இங்கே பாருங்கள், மூணு. அடுத்து என்ன இருக்கணும்? ரெண்டு தானே இருக்கணும், ரெண்டு இல்லை, அப்போ என்ன பண்ணுறோம்? ஜீரோ போடணும். அடுத்து ஒன்று இருக்குது, ஒன்றுக்கு அடுத்து என்ன இருக்கணும்? ஜீரோ இருக்கணும், அதுவும் இல்லை. அடுத்து மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு இல்லை. அப்போ எப்படி செய்யணும்னு பாருங்கள். அஞ்சு போட்டாச்சு, ரெண்டு இல்லைல்லாம் ஜீரோ போடணும். ஒன்றுக்கு என்னது? அஞ்சு இருக்குது, போட்டாச்சு. அடுத்து என்ன இருக்கணும்? ஜீரோ இருக்கணும். ஜீரோ இல்லாதனால இங்கே ஜீரோ போட்டுக்கிடணும். புள்ளி வச்சாச்சு. மைனஸ் ஒன்று அஞ்சு, மைனஸ் ரெண்டுக்கு ஜீரோ, மைனஸ் ரெண்டு இல்லாதனால ஜீரோ, மைனஸ் மூணுக்கு என்ன இருக்குது? அஞ்சு இருக்குது, அஞ்சு. அப்போ ஆன்சர் ஐ ஐயாயிரத்தி ஐம்பது புள்ளி அஞ்சு ஜீரோ அஞ்சு. இதுக்கு எண்பத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ நாலு ஜீரோ ஏழு. அடுத்து பின்வரும் எண்களை அறிவியல் குறி இன்னொரு கணக்கு இருக்குது. ஹைட்ரஜன் அணுவின் ஆரம் ரெண்டு புள்ளி அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் பதினொன்று. அப்போ ரெண்டு புள்ளி அஞ்சு பை பத்தின் அடுக்கு பதினொன்று. அப்போ பத்தின் அடுக்கு பதினொன்றுனா ஒன்று போட்டு பதினோரு ஜீரோ போடணும். அப்போ இங்கே என்ன பதினொன்று ஜீரோவாக வகுத்தோம்னா இங்கே முன்னால் ஒன்பதாவது கணக்கு ஹைட்ரஜன் அணுவின் ஆரம் கொடுத்துருக்காங்க ரெண்டு புள்ளி அஞ்சு பெருக்கல் பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்று மைனஸ் பதினொன்று. இந்த மைனஸ் பதினொன்று கீழே வரும்போது ப்ளஸ் பதினொன்று ஆயிரும். அப்போது பத்து பத்தின் அடுக்கு பத்து போட்டு பதினோரு ஜீரோ போடணும். அப்போ பாருங்கள், இதால் வகுக்க போகிறோம் அப்படின்னா பரு பதினோரு ஸ்தானம் முன்ன தள்ளி வரணும். ஏன்னா வகுக்க போகிறோம், பெருக்க போகிறோம்னா பின்னால் போகணும். இது வகுக்க போகிறதுனால முன்னால் பதினோரு ஸ்தானம் வரணும். இப்போ ஏற்கனவே புள்ளிக்கு அப்புறம் ஒரு ஸ்தானம் இருக்கா, அப்போ அதுக்கப்புறம் எத்தனை ஸ்தானம் வரணும்னா பத்து வரணும். அப்போ பாருங்கள், ரெண்டு அஞ்சு ஒன்றா பதினோரு ஸ்தானம் ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று புள்ளி ஜீரோ. அப்போ ஜீரோ புள்ளி பத்து ஜீரோ போட்டு ரெண்டு அஞ்சு போடணும். இதுதான் அறிவியல் குறியீடு. பத்தாவது கணக்கு, பின்வரும் எண்களை அறிவியல் குறியீட்டில் எழுதுக. ஃபஸ்ட்டு அறிவியல் குறியீடுனா என்ன தெரியணும் அப்படின்னா, ஒரு ஸ்தானம் கழித்து புள்ளி இருக்கணும். அதுதான் நம்பர் இருக்குது, நம்பர் இருக்குல்ல, அந்த நம்பரில் ஒரு ஸ்தானம் கழித்து புள்ளி இருக்கணும். ஜீரோவை கணக்கு பண்ணக்கூடாது, நம்பரில் ஒரு ஸ்தானம். அப்போ இங்கே பாருங்கள், இதில் எப்படி வரணும்னா நாலு புள்ளி அப்படின்னு வரணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, நாலு புள்ளின்னு வரணும். இப்போ ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்களா, இப்போ இதை எப்படி எழுத போகிறோம்னா, ஆக்சுவலாக இங்கே ஜீரோ, இங்கே புள்ளி இருக்குது, இந்த புள்ளியை இங்கே கொண்டு வர போகிறோம். இங்கே கொண்டு வரும்போது அடுக்கு வந்து ப்ளஸில் வரும். அடுக்கு என்ன வரும்? ப்ளஸில் வரும். இப்போ பாருங்கள் எத்தனை இருக்குதுன்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று. அப்போ இதை எப்படி எழுதணும்னா நாலு புள்ளி ஆறு ஏழு எட்டு பெருக்கல் பத்தின் அடுக்கு பதினொன்றுன்னு எழுதணும். சரியா? இங்கே இருக்க ஆக்சுவலாக புள்ளி எதுவுமே இல்லைன்னா இங்கே தான் இருக்குது, இது இங்கே வருது, அப்போ ப்ளஸில் வருது. இப்போ இது என்ன பண்ணுதுன்னா இந்த இடத்துக்கு போகணும். ஏன்னா ரெண்டு நம்பருக்கு இடையில தான் புள்ளி இருக்கணும். அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, அப்போ பத்தின் அடுக்கு. அப்போ ஒன்று புள்ளி ஒம்பது ஏழு ரெண்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ஆறு. சரி, அடுத்து பாருங்கள், இந்த இங்கே பாருங்கள், இங்கே புள்ளி இங்கேருந்து ரைட் சைடு வரும்போது மைனஸில் போடணும், இங்கேருந்து புள்ளி லெஃப்ட் சைடு போகும்போது ப்ளஸில் போடணும். அப்போ இங்கே என்ன வரும்னு பாருங்கள், இந்த புள்ளி எங்கே போக போகுது? இங்கே தான் போக போகுது. அப்போ ஒன்று புள்ளி ஆறு நாலு ரெண்டு மூணு ஒம்பது எட்டு எத்தனை ஸ்தானம் கழிச்சு போயிருக்கு? ஒன்று ரெண்டு மூணு. எங்கே போயிருக்கு? லெஃப்ட்டுக்கு போயிருக்கு. அப்போ பத்தின் அடுக்கு மூணு. இதே இது ரைட்டில் வந்ததுன்னா பத்தின் அடுக்கு மைனஸில் வரணும். சரியா? ம் அடுத்து பாருங்கள், இப்போ இது எத்தனை இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த இடத்துல தானே புள்ளி வரணும். அப்போ ஒன்று புள்ளி ஜீரோ எட்டு மூணு பெருக்கல் இங்கே இருக்க புள்ளி, இங்கே தான் புள்ளி இருக்குது, எதுவுமே இல்லைன்னா இங்கே வரப்போகுது. ஒன்று ரெண்டு மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு. அப்போ பத்தின் அடுக்கு எங்கே வந்திருக்கு? லெஃப்டில் வந்திருக்கு. அப்போ ப்ளஸ் பத்தின் அடுக்கு பன்னெண்டு. அடுத்து இங்கே தானே புள்ளி இருக்குது, இந்த புள்ளி எங்கே வரப்போகுது? இங்கே வரப்போகுது. அப்போ ஒன்று புள்ளி ஆறு இன்ட்டு எத்தனை ஜீரோ இருக்குன்னு எண்ணி பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி மூணு ஜீரோ இருக்குது, இதோட சேர்த்து இருபத்தி நாலு. அப்போ பத்தின் அடுக்கு இது இங்கேருந்து இங்கே தானே போக போகுது. அப்போ என்னாகும்? மைனஸ் இருபத்தி நாலு.